நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் TO நாமக்கல் ஹைவே புதுச்சத்திரத்துக்கு முன்னாடி பாச்சலில் தாங்க இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். சூப்பரான ஒரு இடம் சொல்லலாம். கம்மி பட்ஜெட்டுக்கு இந்த ஏரியாவில் இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா 600 ரூபா சதுரடிக்கு அற்புதமான இடங்க. ஒரு 4 பிளாட் இருக்குது நம்மக்கிட்ட. வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. அந்த இடத்த பார்க்க தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. சேலம் TO நாமக்கல், நாமக்கல் புதுச்சத்திரத்துக்கு முன்னாடி பாச்சல்ன்ற ஊரில் லெஃப்ட்டில் போனோம் அப்படின்னம்னா, மெயினாக இது வந்து பார்த்திங்கன்னா பாச்சல்லேருந்து சிங்களாந்தபுரம் மெயின் ரோடுங்க, பஸ் ரோடு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பஸ் ரோடு. இப்போ நம்ம சைட்டுக்கு நியர்பை வந்துட்டோம். சிங்களாந்தபுரம் மெயின் ரோடு இங்கேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் சிங்களாந்தபுரம். அப்படியே பின்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு வந்து 1.5 கிலோமீட்டர் கூட வராது ஹைவேக்கு, நாமக்கல் ஹைவே. பாச்சல்லேருந்து இந்த சைட்டுக்கு இப்போ நம்ம வர இடம் எக்ஸாக்டாக இப்போ நம்ம நிற்கிற இடத்துல வந்து சிங்களாந்தபுரம் கரெக்டாக 3 கிலோமீட்ரு, இந்த பக்கம் 1.5 கிலோமீட்டருங்க. இதில் தான் இப்போ நம்ம ரைட் ஹேண்ட் சைடு உள்ள சைட்டில் தான் இப்போ நம்ம இடம் பார்க்க போகிறோம். வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி 4 பிளாட் இருக்குங்க. சூப்பரான ஃபஸ்ட் ரைட்டு செகண்ட் ரைட்லேயே இருக்குது நமக்கு. ரொம்ப உள்ளெல்லாம் போக வேணாம். அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். வெறும் 600 ரூவாங்க இன்னைய ரேட்டு. இன்னொரு ஒரு வருஷம் போயிடுச்சுன்னா இந்த இடத்துல 1000 ரூபாய்க்கு மேலே தான் நம்ம இடம் பார்க்க முடியும். இந்த ரைட்டில் உள்ள இடங்க நமக்கு வடக்கும் கிழக்கும் பார்த்த மாதிரி அற்புதமான இடமா இப்போ நமக்கு அமைஞ்சிருக்கு. இதுதான் மெயின் ரோடு, ரொம்ப தூரம்லாம் கிடையாது. சிங்களாந்தபுரத்துக்கும் நம்ம நாமக்கல் ஹைவேக்கும் சென்டர்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம். ஆனால் இன்றைக்கி கம்மி ரேட்டுக்கு இருக்குன்னா இந்த இடம் மட்டும்தான், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே, வேறு என்ன தகவல் வேணாலும் கால் பண்ணலாம். Okay, thank you.